ஒரு மனிதரை பார்க்கும் முன்பே, ஒரு மனிதரை பற்றி பேசும் முன்பே, ஒரு மனிதரை பற்றி உரையாடும் முன்பே ஒரு மனிதர் மீது மதிப்பு வருவது என்பது ஒரு இயல்பாக நடக்கின்ற விஷயமல்ல, அது இறை விஷயம். அப்படி ஒரு விஷயம்தான் எனக்கும் ஐயா திரு உமையொருபாகன் சார் அவர்களுக்கும் இடையே நிகழ்ந்தது. அவரை நான் பார்க்கவே இல்லை, நான் அவர்கிட்ட பேசவே இல்லை. எனக்கு தெரியும், நான் அந்த அனைத்து கல்லூரி மாணவர் பேரவை எல்லா காலேஜிலும் போய் கல்லூரிகள் போராட்டங்கள் அப்படி நடத்துகிற நேரத்தில் இந்து கல்லூரியில் உமையொருபாகன் சார் தெரியும். ஆனால் அதை தாண்டி கருத்தியல் ரீதியாக, சிந்தனை ரீதியாக நம்முடைய கன்னியாகுமரி மாவட்டத்தின் மிகப்பெரிய கல்வியாளர், அவரளவு வாசிப்பு, அவரளவு அந்த கல்வி சிந்தனை அனுபவம் யார்ட்டையுமே கிடையாது. அவர் அப்படி அவரை பார்க்காமலே அவர்கிட்ட எனக்கு ஒரு பெரிய ஒரு அன்பு மரியாதை இருந்து திடீர்னு ஒரு நாள் கூப்பிட்டார். கண்ணன், நாளைக்கு நம்ம காலேஜில் இளையோர் தின விழாவை வச்சுருக்கேன், நீங்கள் தான் சிறப்பு விருந்தினர் வர முடியுமான்னு கேட்டார். நான் படித்த கல்லூரி, அந்த கல்லூரியின் செயலாளர். மிக மகிழ்ச்சியாக இருந்தது. ஆனால் அதையெல்லாம் உணரக்கூடிய பக்குவம் எனக்கு அன்னைக்கு கிடையாது. அது ஒரு இருந்தபோதும் கூட அப்படி அழைத்தார். எனக்கு வந்து சார் கூப்பிட்றாரு, சார் கூப்பிட்டாரு, ஆனால் அதான் பெருசாக இருந்தது. அவர் இதுவரை நான் பேசவே இல்லை, என் நம்பரே அவர்கிட்ட இல்லை, அவர் எப்படி என்ன கூப்பிட்டாரு? ஆனால் அவரை பார்க்க முன்னாடியே கிட்டத்தட்ட வந்து ஒரு 15 வருடங்களாக அவர் மீது எனக்கு ஒரு தாழாத ஒரு அன்பு, ஒரு கருத்தியல் ரீதியாக, சிந்தனை ரீதியாக. அவர் இன்றைக்கு யார் மற்றவர்கள்லாம் அழைத்தா வருவாரான்னு தெரியாது, ஆனால் நான் கூப்பிட்ட ஒரே ஒரு வார்த்தைக்காக இன்று தன்னுடைய எல்லா பணிகளையும் ஒதுக்கி வைத்து விட்டு வந்திருக்கின்ற ஐயா திரு உமையொருபாகன் சார் அவர்களை எனக்காக ஒரு சிற்றுரை வழங்க உங்களிடம் அன்புடன் அழைக்கின்றேன்.
என்னுடைய மூத்த சகோதரர், பார்த்தா நான் தான் மூத்த மாதிரி இருப்பேன்னு நினைக்கிறேன், பென்னி சார், தக்கலை சந்திரன் அவர்கள், கமல செல்வராஜ், அப்புறம் எல்லா தம்பிகளும் வந்திருக்கீங்க, சுதை கண்ணன், சிவகுமார், என்னுடைய ஸ்டூடெண்ட்டு, கொலீகு டால்ஃபின் ராஜா, எல்லாத்தையும் பார்க்கல ரொம்ப சந்தோஷம். சக்தி பிரசாத், நீங்கள்லாம் நிறைய கவிதைகளை படிக்கக்கூடியவங்க, லிட்ரேச்சரில் உள்ளவங்க. பொதுவாட்டே கெமிஸ்ட்ரி டீச்சர்ஸை சொல்லுவாங்க, கெமிஸ்ட்ரி டீச்சர்ஸுக்கு வந்து ஒரு லாங்குவேஜும் தெரியாது அப்படிம்பாங்க. ஏன்னா கெமிஸ்ட்ரியில் படிக்கிறதுக்கு பெரிய அளவில் லாங்குவேஜ் தெரியாண்டா, this plus this gives this, அவ்வளோதான். என்னம்மா? ஆமாம், ஈக்குவேஷன்ஸ் தெரிஞ்சால் வரும் ரொம்ப. அதனால நிறைய பேர் கெமிஸ்ட்ரி டீச்சர்ஸ் அப்படின்னு சொன்னாலே கெமிஸ்ட்ரி, மேத்தமெட்டிக்ஸ் இவங்களெல்லாம் நிறைய விழாக்கள் அடிப்பாங்க. ஏன் கூப்பிடுவாங்க அப்படின்னா, சுதேகணன் அப்படி தான் கூப்பிட்டுருப்பாருன்னு நினைக்கிறேன். நிறைய பேச மாட்டாங்க, ஏன்னா பேச தெரியாது, பேச தெரியாது அப்படின்னு கூப்பிட்டுருப்பாங்க. அது உண்மைதான்.
எல்லாரும் கவிதை எழுத முடியாது. கவிதை எழுதுறதுக்கு அப்படின்னு சொல்லி அது ஒரு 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 கன்சீவ் ஆகக்கூடிய, பிரசவிக்கக்கூடிய ஒரு தன்மை ஒரு ஆளுக்கு இருக்கணும். ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கணும். அழகானாலும் சரி, எந்த ஒரு ஈவெண்ட் ஆனாலும் சரி, அதில் வந்து ஒரு ஆக்ரோஷப்படணும் அல்லது ஆகர்ஷிக்க இருக்கணும். அவங்களால தான் கவிதை எழுத முடியும். பிளாட்டோ சொல்வார், கவிதை அப்படிங்கிறது வந்து உண்மையிலிருந்து ஒரு தினம் ரெண்டு தடவை தள்ளி கொண்டுட்டு போயிடும். It takes away a person twice from the truths அப்படிம்பார். ஆனால் அதே சமயத்தில் சிலவங்க சொல்லுவாங்க, எப்பவுமே இந்த வாழ்க்கையினுடைய யதார்த்தம் அப்படிங்கிறது கசப்பாக இருக்கும் பொழுது அந்த பாலைவனச் சோலை அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு கற்பனா உலகத்தில் இருந்து மிதக்கணுமானால் அது தேவை. எப்பவுமே கசப்பில் இருக்கக்கூடாது. அதான் rather to get immersed in the bitterness of the reality, we need some oasis of imagination. அதனால தான் சிலவங்க எவ்வளோ கஷ்டத்தில் இருக்க சில ட்ரீம் பண்ணிகிட்டு இருப்பாங்க, நாளைக்கு ராஜாவாயிரும் அப்படின்னு. எனக்கு சுதேகண்ணனுக்கு அந்த அறிமுக இதை பார்க்கும் பொழுது கவிதைகளை விட ரொம்ப பிடிச்சது எப்படி சாதிக்கணும். அந்த சின்ன பிள்ளைங்களும் அதை படிக்கணும். அந்த எப்படி அந்த தடைக்கற்களை எல்லாம் படிக்கற்களாக மாற்றுவது. ரொம்ப அழகாக சொல்லுவாங்க, the blocking stone should be converted to stepping stones அப்படிம்பாங்க. அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் சிங்கிள் பாயிண்ட் அஜெண்டா. நான் ஒரு எழுத்தாளன் ஆகணும். அதனால சில ஆளுகள் சொல்லுவாங்க, இதுதான் எனது அஜெண்டா அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய டைவர்ஷன்ஸ்லாம் நீங்கள் போகக்கூடாது. புலி வேட்டைக்கு போகக்கூடியவன் எலியை கண்டு மயங்கக்கூடாது அப்படிம்பாங்க. அப்பப்போ இருக்கக்கூடிய சின்ன சின்ன ஆதாயங்கள்னால நம்ம வந்து கவரப்பட்டு விட்டோம் என்றால் நமக்கு இருக்கக்கூடிய, அதனால தான் ஆபிரகாம் லிங்கன் ரொம்ப அழகாக சொல்லுவாங்க, விறகு உடைச்சிட்டு இருக்கிறாரு, ஷூ தைக்கிறாரு. அவர் கூட பார்லிமெண்ட்டில் ரொம்ப அசிங்கப்படுத்தும் அவர் தான். தெரியுமா ஆபிரகாம் லிங்கன், நான் போட்டிருக்கக்கூடிய ஷூ உங்கள் அப்பா தைச்சது ஷூ தான் அப்படிம்பார். ரொம்ப ஆபிரகாம் லிங்கன் இழைச்சி சொல்லுவான், எங்கள் அப்பா ஒரு ஒண்டர்ஃபுல் ஷூ மேக்கர் ஆகும் தெரியுமா, ரொம்ப அழகாக தைப்பார், இவ்வளோ நாள் அது உழைச்சிட்டு இருக்கா, அவர் சொல்லிக் கொடுத்த கொஞ்சம் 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 வித்தை கூட எங்கிட்ட தெரியும், என்னைக்காவது இது இன்னும் ரிப்பேர்னா சொல்லுங்கள், நான் தைச்சு தரேன் அப்படிம்பா. நம்ம அந்த அந்த எண்ணெய் அடி பார்த்துடுங்க. அதனால் அந்த கவி ரொம்ப அழகாக சொல்கிறாங்க. அந்த மேத்யூ ஆர்னால் கூட அவர் சொல்லுவார், அதாவது இப்போ ஏன் நீங்கள் வந்து நீங்கள் கிரிட்டிசிசத்தில் போயிட்டீங்க, ஏன் முன்னால் மாதிரி கவிதை எழுத முடியாதா அப்படிங்கும்போது அவர் சொல்லுவார், எல்லாராலும் கவிதை எழுத முடியாது, கவிதை எழுதக்கூடியவங்களுக்கும் எல்லா நேரமும் எழுத முடியாது. The poet in me is already dead.
Now I cannot continue in writing the poems. எனக்கு அந்த எங்கள் காலத்தில் நாங்கள் ஒரு 60 வயசுக்கு மேலே உள்ளவங்கெல்லாம் நம்ம கொஞ்சம் கொடுத்து வச்சவங்க. தமிழ்நாட்டில் நல்ல கவிதைகளை படித்தோம். நல்ல இப்போ நான் வந்து படைப்புகள் மோசம் அப்படின்னு சொல்லலை. அது வந்து அந்த காந்திய சிந்தனைவாதிகள்லாம் காந்தியத்தோடு ஒத்து அது வந்து அகிலன் அந்த மாதிரிப்பட்ட குரூப்பில் எழுதுனாங்க. கொஞ்சம் செல்ஃப் பிட்டியோட லக்ஷ்மி மாதிரிப்பட்டவங்க எழுதுனாங்க. பொதுவுடைமைவாதிகள் எழுதுனாங்க. பிச்சமூர்த்தி மாதிரிப்பட்டவங்க எழுதுனாங்க. ஆனால் அந்த படிக்கக்கூடியவங்க வந்து எல்லாத்தையுமே படித்தாங்க. இந்த மாதிரி எதிர் திசையில் இருக்கக்கூடியவங்களுக்கு காலை இது பண்ணி அவங்கள வந்து அசிங்கமாக திட்டக்கூடிய மோசமான அரசியல் என்ன இல்லை. எப்பவுமே அந்த அரசியல் இருக்கக்கூடிய எதிர்முகாமில் இருக்கக்கூடியவர்களையும் கூட பாராட்டக்கூடிய ஒரு பக்குவம் இருந்த காலத்தில் அவருடைய அந்த அறிமுகம் பார்க்கும்போது எனக்கு பிச்சமூர்த்திக்குடைய கவிதை தான் எனக்கு ஞாபகத்தில் வந்தது. அது அந்த சமயத்தில் படித்தது சோனி கமுகன்னு ஒரு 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 கவிதை. அந்த கமுகு ஆலமரத்துக்கு பக்கத்தில் கொண்டு கமுகை வச்சுட்டாங்க. பகலை இருட்டாக்கும் இந்த ஆலமரம் எங்கும் கவிழ்ந்திருக்குது ஒரே இருட்டு. நான் சாவதுதான் எனது தலையெழுத்து என்றால் மலத்தை தின்று நான் மரணமடைந்து விடுவேன், இருந்தாலும் நான் ஜீவிப்பேன். வளைந்து நெளிந்து வளைந்து நெளிந்து சூரிய ஒளியை பார்த்து அந்த சோனி கமுக வளர்ந்தது. ச்சே, வாழ்வையினுடைய இவ்வளவு விஷயத்தை இந்த சோனி கமுகா எனக்கு சொல்லித்தர வேண்டும். ஒரு 50-60 வருஷத்துக்கு முன்னால் படித்தது. இந்த மாதிரிலாம் கொண்டு வந்தது. திடீர்னு ஒரு குரூப்பு எங்கிருந்து வந்ததுன்னு தெரியாது. படார்னு இளைஞர்கள் மத்தியில் காம உறுப்புகளை உரசிக்கொண்டு கவிதை எழுதினார்கள். வேலியோரத்திற்கு அழைத்து சென்று காமந்துய்த்தான் தாலியர்த்த தையலாளை வருவான் அப்படின்னு சொல்லும்போது பிச்சமூர்த்தியும் போனான். அதுக்கப்புறம் இது உறுப்பருந்து போனாலும் உடல் உளம் கலங்கேன், செருப்பருந்து போவதற்காக நான் வாடுவேன், கொதிக்கும் தார் எனக்கு குளிர் நிலவே அப்படின்னு சொன்ன பட்டுக்கோட்டை எல்லாரும் போயிட்டாங்க. இந்த இள வயசில் உள்ள பையங்க இந்த தே அது அந்த brooks gets crooked by taking the least resistance பார்த்து அப்படிமா பெரிய பெரிய நதியாக போகக்கூடியது சின்ன சிற்றோடையாக போகுதுன்னா ஈஸியாக வருதுனால அது சிற்றோடையாயிட்டு. அது மாதிரி தான் இன்றைக்கி ரொம்ப மலினமான கவிதைகளை எழுதி அதுக்கப்புறம் குரு எப்படி இல்லாமல் போய் எடுத்து ரொம்ப அழகாக இருந்தது. அதனால் எல்லாத்துக்குமே கவிதைகள் வராது. கவிதை வருது வந்து ஒரு கஷ்டம். அதுக்கு மட்டுமில்லை, அந்த வாழ்க்கையில் பிடிச்சி நின்ன அந்த சுதேகண்ணனை பாராட்டி தான் தீரணும். சில வரிகள் எனக்கு ரொம்ப ரொம்ப இதாட்டு இருந்து ரொம்ப அழகாக சொன்னாங்க. கவிஞர்களுக்கு வந்து சென்சிட்டிவாக இருக்க மட்டுமில்லை, ரொம்ப ஆழமாக சொல்லணும். இல்லை, எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த இன்னைக்கு கம்பன் கழகத்தை பற்றி சொல்கிறாங்க. ராமன் வந்து திடீர்னு தான் ஞாபகம் வந்து, ராமன் வந்து அங்கே அந்த கிளாஸிலிருந்து வகுப்பிலிருந்து வாராரு. அப்போ ஒரு வார்த்தை போடுவார் அவர். அப்போ அவர் சொல்லுவார், இயல்பினான் முகம் மலர்ந்து அப்படிம்பார். அந்த வார்த்தை தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த இயல்பினான் முகம் மலர்ந்து, இந்த இயல்பினான் முகம் மலர்ந்து அப்படிங்கிறதுக்கு வந்து எனக்கு அதுக்கப்புறம் ரொம்ப லேட்டராக அந்த இந்த இது பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் படிக்கும்போது அங்கே கடைசி சொல்லுவான், அந்த கீழே பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் புக்குக்கும் மேலே டெவலப்மெண்ட் புக்குக்கும் எப்படின்னா, இங்கே வந்து எத்திக்ஸ் ஓரியன்ட், அங்கே பர்சனாலிட்டி ஓரியன்ட். நீ சிரிச்சுக்கோ, சிரிச்சாதானே வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லி மேனிஃபெஸ்டட் பர்சனாலிட்டி. அந்த கீழை நாட்டிலிருந்து வந்த, இந்தியாவிலிருந்து வந்த வந்து எத்திக் ஓரியன்ட் ஒரிஜினல் பர்சனாலிட்டி, இயல்பினான் முகமலர்ந்து. இதை வள்ளுவன் சொல்லுவான் பொய்தீர் ஒழுக்கம் அப்படிம்பா. 2000 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ சொல்கிறாங்க பொய் ஒழுக்கம், மேனிஃபெஸ்டட் பர்சனாலிட்டி, ரியல் பர்சனாலிட்டி அப்படிங்கிறாங்க. இதே மாதிரி தான் எமர்சன்ட்ட போய் ஒரு ஸ்கூலில் ஒரு காம்படிஷன் வைக்கிறாங்க. அதாவது தண்ணீரை பார்த்து ஜீசஸ் கிரைஸ்ட் வந்து தண்ணீரை பார்த்து அப்படி ப்ரே பண்ணுறாரு. திடீர்னு அது வந்து திராட்சை ரசமாகுது. எல்லாரும் பக்கம் பக்கம் பக்கமாக எழுதுறா. எமர்சன் வந்து கண்ணை மூடிக்கிட்டே இருக்கிறான், ஒன்றுமே எழுதலை, அவன் பாட்டு இருக்கிறான். அப்போ எல்லாரும் சொன்னாங்க, இவன் இந்த பையன் நல்லா எழுதும் அப்படின்னு சொன்னால் இந்த பையன் கண்ணை மூடிக்கிட்டே இருக்கிறான். கண்ணு மூடி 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 கடைசி ஒரு அரை மணி நேரம் முடிய போகுது. கண்ணை திறந்து பார்க்குறான், கண்ணு பூரா செவந்து இருக்கு. ஒரே ஒரு வரி எழுதுனான், the Lord prayed and the water blushed. இறைவன் துதித்தான், தண்ணீர் சிவந்தது. என்ன அழகான மாதிரி பார்த்துடுங்க. அதே மாதிரி தான் சுதேக்கண்ணன் சில வார்த்தைகள் நாலே நல்ல இதுதான் ரொம்ப அழகாக அவர் ரொம்ப அழகாக சொன்னார். இது தென்மேற்கு பருவக்காற்று அல்ல, தேவதையின் பருவக்காற்று, பருவமழை. இவங்க எல்லாமே கொஞ்சம் எக்ஸாஜரேஷன் லைஃப்பில் தேவை. அந்த எக்ஸாஜரேஷன் இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த உலகம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால், அவங்க சொன்னாங்க it will be a bedlam. அது வந்து ஒரு லுனாட்டிக் அசைலம் மாதிரி ஆயிரும். அதனால ஒரு எக்ஸாஜரேஷன் தேவை அப்படிங்க. இந்த எக்ஸாஜரேஷன் தேவை அப்படிங்கும்போது இதே வரிகள் நீங்கள் டாக்டர் ஃபாஸ்டஸ் அப்படின்னு எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கவிதை இது வந்து டாக்டர் ஃபாஸ்டஸ். அது கிறிஸ்டோஃபர் மார்லோ அப்படின்னு ஒருத்தர் தான். அந்த இப்போ நீங்கள் நிறைய ஆளுகளெல்லாம் பார்க்கும்போது, அந்த அரசியலை பார்க்கும்போது நமக்கு அந்த டாக்டர் ஃபாஸ்டஸ் இதுதான் ஞாபகத்தில் வரும். திடீர்னு டாக்டர் ஃபாஸ்டஸ் வந்து ஒரு பெரிய ஆளாகணும்னு ஆசைப்படுறான். ஒவ்வொரு இதுலையாக பார்க்குறான். கடைசியாக அவன் சொல்லலாம், எதில் பார்த்தாலும் நம்மளால் பெரிய ஆளாக முடியாது, நம்ம வந்து பிளாக் மேஜிக் படிப்போம் அப்படிங்கிறான்.
பிளாக் மேஜிக் படித்து அவன் ரொம்ப பெரிய ஆளாகி பெரிய ஆளாகி கடைசி அவன் வந்து சோர்ந்து இருக்கும்போது மெஃபிஸ்டபலிஸும் லூசிஃபரும் சொல்கிறாங்க, ஏன் சோர்ந்து இருக்கிற அப்படின்னு. அப்போ அவனை குஷிப்படுத்துறதுக்காக வேண்டி நான் ஹெலன் ஆஃப் ட்ராயை கூட்டிகிட்டு வரட்டா அப்படிங்கிறான். இவன் ஹெலன் ஆஃப் ட்ராயை கூட்டிகிட்டு வந்த உடனே ரொம்ப அழகாக சொல்கிறான், இவங்க சொன்ன மாதிரி நீயே ஸ்கூலுக்கு அடையாள அட்டை, உனக்கு எதற்கு அடையாள அட்டை அப்படின்னு சொல்லும்போது அவன் சொன்னான், was this the face that launched thousand ships and burn the topless towers of Ilium? Oh Helen, make me immortal with a sweet kiss அப்படிம்பா. என் கவிதை இருக்கிறவங்கள எல்லாருக்குமே இந்த உணர்வு ஒரே இது. அது கிறிஸ்டோபர் மார்லோவானாலும் சரிதான், அல்லது நம்ம சுதே கண்ணனாலும் சரிதான், உனக்கு இந்த ஸ்கூலுக்கே நீ தான் அடையாள அட்டை அப்படின்னு சொல்லுவான். சொல்கிறான், வாஸ் this the face, இந்த ஃபேஸாக நீ வந்து ட்ராயை பார்த்து எவ்வளவு கப்பல்கள் சென்றன. கடைசி இவர் சொல்கிறாரு, உனக்கு ஃபீஸா, உனக்கு ஃபீஸுன்னு சொன்னால், உனக்கு டொனேஷன்னு சொன்னால் நான் அந்த இன்ஸ்டியூஷன் பேர்லேயே கேஸ் போட்டுருவோம் அப்படின்னு. அப்போ சொல்கிறோம், for you I will combat with you with the weak Menelaus and return for your sweet kiss. நான் அந்த வீக் மெனிலஸ் தான் அதில் உள்ள பெரிய ஸ்ட்ராங். இது மெனிலஸ் வீக்காக இருந்தனால தான் அவள் வந்து அவன் கூட பாரிஸு கூட ஓடினது. அது யாராலும் மெனிலஸ்ன்னு சொல்லியிருக்கலாம், weak Menelaus. I will combat with weak Menelaus for you. கடைசிலாம் சொல்கிறார், கேஸ் போடுறதுக்கு வராரு, instead of Troy let Wittenberg be ransacked. அந்த ட்ராய் அழிந்ததுக்கு பதிலாக என் சொந்த ஊர் வெட்டன்பர்க் அழிந்திருக்கலாம். என்ன அழகான இமேஜினேஷன் எல்லாத்துக்கும் இருக்கு பார்த்துடுங்க. அதுக்கு அடுத்தால அவங்க சொல்கிறாங்க, இது தேவதையா, இது தேவதையின் பருவக்காற்றா பருவமழையா? அது கிருபானந்த வாரியார் ஒரு கதை சொல்லுவார். அந்த ஒரு முத்தை பார்த்து ஒருத்தன் சொல்லிட்டானாம், முத்து மாதிரி பல் இருக்கு அப்படின்னு சொன்னால் ஓமானம் முத்து ஓமயம் இதெல்லாம் சொல்லிக்கிட்டு, உன் பல்ல மாதிரி முத்து இருக்குன்னா அவமானம் யாருக்கு? அது முத்துக்கு. அப்படி ஒருத்தன் காதலியை பார்த்து சொல்லிட்டானா, காதலியுடைய பல்லை வச்சுக்கிட்டு முத்துட்ட சொல்லிட்டான், அவ பையன் காதலியுடைய பல்லு மாதிரி நீ அழகாக இருக்க அப்படின்னு. முத்துக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்ததாம். நேர ஒரு தங்க கம்பி எடுத்துகிட்டு போய் அவன் மூக்கு கிட்ட அந்த தங்க கம்பியை தொங்க வச்சு அதில் நாண்டுக்கு நின்று செத்துட்டான். அதுதான் புல்லாக்கு வந்த கதையாம். அது ரொம்ப அழகா அவர் சொல்கிறாரு, இது மாதிரி நீங்கள் வந்து இந்த இது இது மழை அல்ல, இந்த மழை வந்து மேகங்களெல்லாம் அந்த தேவதைகளெல்லாம் இவ அழகை பார்த்து அழுததுனால, மண்ணோடு மோதி அழுததுனால மழை வந்ததாம்.
நீங்கள் நம்மளுடைய நைட்டிங்கேல சரோஜினி நாயுடு வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச த குயின்ஸ் ரைவல் அப்படின்னு ஒரு, அவங்க 2-3 இதை ரொம்ப அழகாக எழுதியிருப்பாங்க. இந்த கோரமண்டல் ஃபிஷர்ஸ் அப்படின்னு ஒரு இது எழுதியிருப்பாங்க. இந்த குயின்ஸ் ரைவல் ரொம்ப பிரமாதமாக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். எப்படின்னு சொன்னால், ஒரு குயினுக்கு வந்து ரொம்ப ஒரு இருமாப்பு, அகங்காரம், நம்ம ரொம்ப அழகாக இருக்கிறோம் அப்படின்றக்கூடிய ஒரு அகங்காரம். அந்த அகங்காரத்தில் இருக்கும் பொழுது ஒரு நாள் அவள் குழந்தை வரும், 5 வயசு குழந்தை. அவங்க அம்மா கலத்தி வச்சிருக்கக்கூடிய அந்த நகையெல்லாம் ஒவ்வொன்றா எடுத்து அப்படி போடும். போட்டுக்கிட்டு அந்த கண்ணாடிக்கு முன்னால் போய் நின்று அப்படியே அவளுடைய அழகை ரசிக்கும். ரசிச்சுக்கிட்டு அந்த கண்ணாடியில் போய் உம்மா அப்படின்னு ஒரு முத்தம் கொடுக்கும். அதாவது என்னை விட அழகு யாரும் இல்லை அப்படின்னு. அன்னைக்கு தான் அந்த குயினுக்கு தெரியுது, there is a rival for me. அந்த ரைவல் ஃபார் மீன்னு சொன்ன உடனே தான் அவளுடைய ஈகோ ஆட்டங்கானது. இங்கே தேவதைகளுக்கே ஆட்டங்கண்டு அது வந்து அழுது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த இமேஜினேஷன், அந்த மாதிரிப்பட்ட இமேஜினேஷன் யாருக்கும் வராது. நிறைய விஷயங்கள் இருக்குது, நான் நிறைய விஷயத்தை எடுக்க விட உங்களுக்கு நிறைய போர் அடிக்கும். ஆனாலும் அந்த கவிஞர்கள் எல்லாருமே அவர்களுடைய அந்த சென்சிட்டிவிட்டி, அழகை ரசிக்க முடியாத வாழ்க்கை எப்படி இருக்க முடியும்? ஏன்னா ஒரு மனுஷனுக்கு எப்போவுமே வந்து ஒரு அனாலிட்டிக்கல் பிரெயினோ அல்லது ஒரு கிரியேட்டிவ் பிரெயினோ ஒரு கிரிட்டிக்கல் பிரெயினோ இருந்தாச்சுன்னு சொன்னால் இந்த உலகம் வந்து ஒரு சுடுகாடாக இருக்கும். அவனுக்குன்னு ஒரு என்ஜாய்மெண்ட் பிரெயின் இருக்கணும். அவர் ரஜினி சொல்லுவார், ஏன் கவிதை இருக்கணும், ஏன் கலை இருக்கணும், இதெல்லாம் என்ன இது பிளாட்டோவோ சொல்லியிருக்காரு, கவிதை அவசியம் இல்லைன்னு சொல்லியிருக்காருன்னு ரஜினி சொல்லுவார், don't be a mathematics professor for always. ஒரு மேத்தமெட்டிக்ஸ் ப்ரொஃபஸர் எப்பொழுதுமே மேத்தமெட்டிக்ஸை பற்றி சிந்திச்சுட்டு இருக்கக்கூடியவர் வந்து ஒரு டான்ஸுக்கு அவரை கூட்டிகிட்டு போனாராம். டான்ஸுக்கு கூட்டிகிட்டு போனோடனே டான்ஸ் எல்லாம் முடிஞ்ச உடனே அவர் வந்து பார்த்தாராம், டான்ஸ் எப்படி இருந்து அப்படின்னு. இந்த பெண் வலது காலை 108 தடவை தூக்கினாள், இடது காலை 24 தடவை தூக்கினாள், மார்பை 24 தடவை கை வைத்து பார்த்தாள். அதனால கடைசியில் he lacks an enjoying mind, always he has an analytical mind. இதான் பார்த்துக்கோ, இந்த மேத்தமெட்டிக்ஸ் ப்ரொஃபஸர் மாதிரி எப்பொழுதுமே நமக்கு இங்கே ஒரு யூட்டிலிட்டேரியன் கான்செப்டில் நீ வாழ்க்கையை கொண்டு போனால் வாழ்க்கை என்பது வெறுமையாகிவிடும், சுடுகாடாகிவிடும், எந்த விஷயம் இருந்தாலும் சரி. அது மட்டுமல்ல, கசப்பான யதார்த்தத்திலிருந்து உனக்கு ஒரு இனிமையான ஒரு பாலைவன சோலையாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை கொடுக்கக்கூடியது கவிதை தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரூமியினுடைய கவிதைகளை அழகாக சொல்லுவார். எனக்கு அதில் ரொம்ப பிடிச்ச கவிதை. ஒருத்தன் வந்து இழந்து நிற்கும் போது ரூமி சொல்கிறான், The brain weeps for what it has lost, but the soul laughs what it has gained. நான் என்ன இழந்து விட்டேன் என்று அந்த மூளை அழும்பொழுது, இதனால் நான் என்ன படித்தேன் என்று எனது ஆன்மா சிரிக்கிறது அப்படின்னு. இது ஒரு கவிஞனுக்குத்தான் முடியும். இந்த மாதிரிப்பட்ட கவிதைகள் நிறைய இருக்கணும். இளங்கவிதைகள் நிறைய இருக்கிறாங்க. வயசானவங்க கொடுத்தாச்சுன்னா நிறைய பேசிக்கிட்டே இருப்போம். அதனால் நிறைய கவிதைகளை படிங்கள். எங்கள் மாதிரிப்பட்டவங்களுக்கு நிறைய தீனி கொடுங்கள், எங்களுக்கும் நிறைய சாப்பாடு கொடுங்க. Let us enjoy your feast. Sudhe கண்ணனுக்கும் இங்கே இருந்தவங்க அத்தனை பேருக்கும் நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.